இன்றைக்கி தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கு தளபதி விஜய் வந்து சில கண்டிஷன் வந்து போட்டிருக்காங்களாம். ஸோ அது என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், மாஸ்டர் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் தளபதி விஜயும் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இணைஞ்சிருக்காங்க லியோ படத்தில். இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு காஷ்மீரில் வந்து படக்குழு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து சென்னையில் ஒரு வாரம் ஷூட்டிங்கும் கிளைமேக்ஸ் வந்து ஹைதராபாத்தில் எடுக்க வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் தளபதி விஜய் வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, காஷ்மீரில் வந்து படக்குழு வந்து பட்ட கஷ்டத்தை பார்த்துட்டு இனிமேல் வந்து அவுட்டோர் ஷூட்டிங்கே வேணாம், எல்லா ஷூட்டிங்கும் வந்து சென்னையிலே செட் போட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நைட் டைம் ஷூட்டிங்கை வந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படிங்கிற மாதிரி தளபதி விஜய் வந்து லோகேஷ் கனகராஜ்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்களாம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் லோகேஷ் கனகராஜோட எல்லா படங்களும் நைட் ஷூட்டிங் தான் ரொம்பவே அதிகமாக எடுத்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு தளபதி விஜய் வந்து நைட் ஷூட்டிங்கை கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னு சொன்னது வந்து டைரக்டர் லோகேஷ் கனகராஜுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. தளபதி விஜய் வந்து டைரக்டர் லோகேஷ் கனகராஜோட அடி வயிற்றுலேயே கையை வச்சுட்டாங்க அப்படின்னு சிலர் வந்து சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதை கவனித்த தளபதி விஜயோட மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டம் எப்போதுமே தளபதி விஜய் வந்து டிரெக்டரோட உரிமையில் வந்து தலையிட மாட்டாங்க, யாரோ தேவையில்லாமல் வந்து இந்த தகவல் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து தளபதி வெறியர்கள் வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.